அனைவருக்கும் வணக்கம். முதன் முறையாக ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த படம் என்னென்னா, டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடித்த அந்தகன் படம் தான். ஏன் அந்தகன் படத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பேச போகிறோம்னா, பிரசாந்த் அவர்கள் நடிப்பில் 22 வருடங்களுக்கு பிறகு ஒரு வெற்றியை கொடுத்துருக்காரு, மிகப்பெரிய கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு திரைப்பிரபலங்களும் திரை விமர்சனம் பண்ணக்கூடிய விமர்சகர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பேக்கு என்ன காரணம்? திரைக்கதையா, படமா, பாடல்களா அப்படிங்கிறத விட இந்த கம்பேக்கு முக்கிய காரணமே பிரசாந்த் அவர்களுடைய தந்தையும் நடிகரும் இயக்குனருமான தியாகராஜன் தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த தள்ளாத வயசுலையும் தியாகராஜன் அவர்கள் ஊர் ஊராக போய் என் மகன் நடித்த படம் நீங்கள் பாருங்க அப்படின்னு செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுக்காரு. என் மகனுக்கு இருந்த கெட்ட காலம்லாம் முடிஞ்சிட்டு இனி நல்ல காலம் தான், இனி ஓடிக்கிட்டே இருப்பார், படம் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட படத்தை இயக்கி வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த படத்தை 2 வருடம் இல்லை 3 வருடம் தொடர் முயற்சி எடுத்து இயக்கி வெளியிட்டு வெற்றி படமாக ஆக்கியிருக்காரு. ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இந்த படம் இனி வெளியே வராது, அவ்வளோதான் சினிமா வாழ்க்கை, பிரசாந்தோட சினிமா வாழ்க்கை அப்படின்னு. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து படத்தை வெளியிட்டு வெற்றிகரமாக வெளியிட்டிருக்காரு நடிகர் தியாகராஜன் அவர்கள். அந்தகன் படம் வந்து ஒரு இந்தி படத்தோட டப்பிங் தான். இதுக்கு முன்னாடி ஒரு 2 டேரக்டர் தான் இயக்குறதா இருந்தால், ஆனால் அந்த டேரக்டருக்கும் பிரசாந்துக்கும் ஒத்து போகாதால நடிகர் தியாகராஜனே களத்தில் வந்து தன்னோட மகனை வெற்றிகரமான ஹீரோவாக மக்கள் முன்னாடி நிலை நிறுத்தியே தீரணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருந்து இந்த படத்தை இயக்கி வெற்றிகரமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்காரு. இந்த படத்தோட கதை என்னென்னா, பிரசாந்த் வந்து ஒரு பார்வையற்றவராக பியானோ கலைஞராக இருக்கார். அவரோட ஆசை என்னென்னா, லண்டனில் போய் பியானோ வாசிக்கணும், அதிகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைக்காரு. அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக சின்ன சின்ன இசை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு பணம் சேர்த்துட்டு இருக்காரு. இப்படி அவர் இசை நிகழ்ச்சிகளில் பியானோ வாசிக்கும்போது நடிகர் கார்த்திக் இந்த படத்தில் கார்த்திக்காவே வராரு. பிரசாந்தோட பியானோ இசையில மயங்கி பிரசாந்த ஒரு முறை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. அவரோட மனைவி சிம்ரனை மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு கூப்பிடுறாரு. வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்து பிரசாந்த் பியானோ வாசிச்சுட்டு இருக்காரு. கார்த்திக் கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலைக்கு பிறகுதான் கதை விறுவிறுப்பாகிறது. இந்த கொலையை செஞ்சது யாரு, இந்த கொலைக்கு கண்ணில்லாத பிரசாந்த் எப்படி சாட்சி ஆகிறாரு அப்படிங்கிற கதைக்களத்தில் மிகவும் விறுவிறுப்பாக பிரசாந்த் அவர்கள் நடிச்சிருக்காரு. தியாகராஜனும் அருமையாக இந்த படத்தை இயக்கியிருக்காங்க.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் பிரசாந்த் அவர்கள் தந்தை தியாகராஜன் சொல்படியே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்தில் 22 வருடங்களுக்கு பிறகு ஒரு சிறந்த கதாநாயகனான பிரசாந்துக்கு ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. மீண்டும் பல வெற்றி படங்களை பிரசாந்த் அவர்கள் கொடுக்கணும் என்று நம்ம ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.